கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இப்போ ஆசாரியன் இப்ப எங்க இருக்கிறான், நீங்க இப்ப எங்க இருக்கிறீங்க அப்படின்னா மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள் போவதற்கு அந்த திரைக்கு முன்னால் நிற்கிறீங்க. இப்ப திரை நீங்கப்படுகிறது, நீங்க உள்ள போறீங்க. உங்க கைகளில் அந்த இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் இருக்கு பார்த்தீங்களா? இந்த ரத்தத்தின் மூலமாக தாங்க நம்ம வந்து உள்ள போக முடியும் அப்படின்னு சொல்லி எபிரேயர் பத்தாம் அதிகாரம் பத்தொன்பது இருபதுல சொல்றாரு. எப்படி நாம் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே கிருபாசன தண்டையிலே சேர்கிற சாக்கியத்தை பெற்றிருக்கிறோம். இப்ப கிருபாசனத்துக்கு உள்ள போயாச்சு. அங்கே ஒரு உடன்படிக்கை பெட்டி இருக்கிறது. அந்த உடன்படிக்கை பெட்டி முழுவதும் பொன் தகட்டால் மூடப்பட்டது. நாலு வளையங்கள் இருக்கும், நாலு துவாரங்கள் இருக்கும். அது எதுக்கு அப்படின்னா ஆசாரியன் சுமக்கிறதுக்காக கம் அந்த கம்பு கொடுத்து தூக்கி சுமக்கிறதுக்காக அந்த அது அந்த அந்த வளையங்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த பெட்டிக்குள்ளே தேவ சமுத்த அப்பம் மன்னா வைக்கப்பட்டிருக்கிறது. ஆரோனுடைய துளிர்த்த கோல், பத்து கட்டளை, இவைகள் அதற்குள்ளே இருக்கிறது. இதற்கு மேலே கிருபாசனம் இருக்கிறது. அந்த கிருபாசனத்துக்கு மேல, அந்த கேருபீன்களுக்கு மேல கிருபாசனம், கிருபாசனத்துக்கு மேல கர்த்தர். இப்ப உள்ள போன ஆசாரியன் பலிபீடத்தின் மேல, அந்த உடன்படிக்கை பெட்டி மேல அந்த ரத்தத்தை தெளிக்கும் பொழுது அங்க ஒரு வெளிச்சம் பிரகாசிக்கும். அந்த வெளிச்சத்திலிருந்து கர்த்தர் காரில் காரூரில் கார் இருளில் வாசம் பண்ணுகிற கர்த்தர் என்று சொல்லி அங்கே சாலமோன் ஒரு பெயர் வைத்தானே, அந்த கார் இருளில் இருந்து கர்த்தர் பேசுகிறார். என்ன பேசுகிறார் என்றால், நீங்க இப்ப சொல்றீங்க, ஆண்டவரே எங்க தேசத்தை ஆசீர்வதிக்கணும், என் குடும்பத்தை ஆசீர்வதிக்கணும், திருச்சபையை ஆசீர்வதிக்கணும், எங்கள் தேசத்துல மக்கள் எல்லாரும் இன்னைக்கு கெட்டு போய் கிடக்கிறாங்க, மதுபானத்தினால, விபச்சாரத்தினால, வேசித்தனத்துல, விக்கிரகாராதனையில, அசுத்தத்தை அருவருப்பையும் கிடக்கிறாங்களேன்னு சொல்லி மன்றாட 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 தேவ பிரசன்னம் அப்படி இறங்கி வர, தேவ மகிமை அப்படி இறங்கி வரும் பொழுது கர்த்தர் அழகாக பேசுவார். ஆமென், அல்லேலூயா. அழகாக பேசுவாருங்க. அந்த சத்தத்தை மட்டுமல்ல, அவர் ஜனங்களுக்கு என்ன சொல்லுக சொல்ல வைத்திருக்கிறாரோ அந்த வார்த்தைகளை ஆசாரியன் இவன் சொல்லுகிற வார்த்தையை கேட்பார். நல்லா கவனிக்கணும். ஆசாரியன் சொன்ன வார்த்தைகளை கேட்பார். அவர் சொல்லுகிற வார்த்தைகளை கேட்டு ஜனங்களை ஆசீர்வதிப்பதற்காக வெளியே வர வேண்டும். ஒருவேளை உங்க ஜெபங்கள்ல மாற்றம் இருக்குமேயானால் நீங்கள் உங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஆண்டவருக்கு முன்பாக போய் எனக்கு அதை தாரு இதை தாருன்னு கேட்காதீங்க.
உம்முடைய சித்தம் என்னை கொண்டு செய்யப்பட வேண்டும். எதற்காக என்னை தேடி வந்தீரோ, எதற்காக என்னை தெரிந்து கொண்டீரோ, எதற்காக அழைத்தீரோ ஆண்டவரே, என் குடும்பத்தில் மீட்கப்படாத ஜனங்கள் இருக்காங்க, எங்க சபையில் என்ன ரட்சிக்கப்படாத ஜனங்கள் நிறைய பேர் இருக்காங்க, தேசத்துல, பட்டணங்கள்ல, கிராமங்கள்ல, சபைகளில் ஒழுங்கினம் இருக்கிறது, சபையில் அருவருப்பு இருக்கிறது, அசுத்தம் இருக்கிறது, எல்லாம் நீக்கணும், ஒரு மாற்றத்தை உண்டாக்கணும் அப்படின்னு நீங்க தேவ சமூகத்தில் கதறுவீர்களானால் கர்த்தர் கேட்டு ரட்சிப்பதோடு மட்டுமல்ல உங்களையும் ஆசீர்வதித்து உயர்த்துவார். ஆமென். நீங்க ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது கர்த்தருக்கு பிரியங்க, உங்களை ஆசீர்வதிப்பது கர்த்தருக்கு பிரியம். ஆனா அப்படினாலே அவருடைய சித்தத்துக்கு உங்களை ஒப்பு கொடுத்து நீங்க ஜெபித்து பாருங்க, உங்க ஜெபம் கேட்கப்படும். அவருடைய சத்தத்தை நீங்க கேட்பீங்க. அவர் சத்தத்தை நீங்க கேட்கும்போது ஆறுதல் அடைவீங்க. உங்க குடும்பத்தோடு கூட கர்த்தர் என்ன செய்வார்? உங்க குடும்பத்துக்கு ஏற்றவர்களை பேசுவார், வருங்காரியங்களை பேசுவார், ரகசியங்களை பேசுவார், மறைபொருளை பேசுவார். ஆக தேவனுடைய சத்தத்தை நீங்க கேட்கும் பொழுது உங்க ஆத்மாவில் இளைப்பாறுதல் உண்டாகுங்க, ஆறுதல் உண்டாகும். ஆண்டவர் சொன்னாரு, நான் சாந்தம் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்மாவுக்கு இளைப்பாறுதல் உண்டாகும். ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தையை நீங்க கேட்டு கீழ்ப்படிந்தால் அது மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்கும். பிரியமானவர்களே, நம்பர் ஒன், சிலுவை பலிபீடத்திலே நாம் அறிக்கையிடுகிற அறிக்கை. ரெண்டாவது, வெண்கல தண்ணீர் தொட்டிக்கு முன்பாக நின்று நம்மை ஒரு சுத்திகரித்துக் கொள்ளுகிறோம். மூன்றாவது, பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளே வந்து தேவ சமூகத்து அப்பத்தினாலே நம்மை திருப்தியாக்கி கொள்ளுகிறோம். அப்ப நம்முடைய வாழ்க்கையில வாழ வைக்கிறது. அது தேவன் தினந்தோறும் ஃப்ரெஷ்ஷாக மன்னா தினந்தோறும் வைக்கப்படும். நம்பர் ஃபோர், குத்துவிளக்கு வெளிச்சத்திலே தான் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நாம் வாழ்கிறோம். அது நம்மை வெளிச்சப்படுத்துகிறது, நம்மை மகிமைப்படுத்துகிறது, நம்மை பரவசப்படுத்துகிறது. அந்த வெளிச்சத்திலே நாம் ஊழியம் செய்கிறோம், வெளிச்சத்திலே தெய்வ சித்தத்தை செய்கிறோம், வெளிச்சத்தின் பிள்ளையாகவே பூமியிலே சாட்சியாய் வாழ்கிறோம். ஐந்தாவது நறுமண தூபபீடம், அந்த தூபபீடத்தில் கர்த்தரை உயர்த்துறோம். ஆறாவது தான் மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள பிரவேசிக்கிறோம். நீங்க இப்ப எந்த இடத்துல நின்று ஜெபிக்கிறீங்கன்னு கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. உங்க ஜெபம் சரியா இருக்கா தப்பா இருக்கான்னு கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. சரியில்லைன்னு சொன்னா இந்த இந்த முறைமையை கையாளுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கம் நிறைந்த அன்பு பிதாவே, நீர் ஆசரிப்பு கூடாரத்தை உண்டு பண்ணின நோக்கமே நோக்கமே திட்டமே சித்தமே ஆண்டவரே, மனிதனோடு கூட நீ பேசுவதற்காக, உறவாடுவதற்காக, மறுமொழி கொடுப்பதற்காக, சஞ்சரிப்பதற்காக, நித்திய வாழ்வுக்காக, நித்திய மகிமைக்காக, நித்திய ஜீவனுக்காக ஆண்டவரை கொண்டு சேர்ப்பதற்காகவே நீர் உண்டாக்கின ஒரு மகா பெரிய காரியம். ஆண்டவரே, கேட்கிறவருடைய வாழ்க்கையில் மாற்றம் உண்டாகட்டும். ஆசீர்வதிங்க இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.